எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஏகனாபுரத்தின் எச்சரிக்கை.
ஏகனாபுரத்தின் எச்சரிக்கை.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
தமிழக வெற்றி கழக Thalapathy க்கு அனுமதி கொடு.
தமிழக வெற்றி கழக Thalapathy க்கு அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
அனுமதி கொடுக்காவிட்டால், உண்ணாவிரதம் இருந்து நாங்கள் உயிரை கூட மாய்த்துக் கொள்வோம்.
அனுமதி கொடுக்காவிட்டால் உண்ணாவிரதம் இருந்து நாங்கள் உயிரை கூட மாய்த்துக் கொள்வோம்.
உயிரை கூட மாய்த்துக் கொள்வோம்.
உயிரை கூட மாய்த்துக் கொள்வோம்.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
மாவட்ட நிர்வாகமே Thalapathy அவர்களுக்கு ஏகனாபுரம் வருகைக்காக
மாவட்ட நிர்வாகமே Thalapathy அவர்களுக்கு ஏகனாபுரம் வருகைக்காக விரைவாக அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு. விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விவசாய நிலத்தை விமான நிலையத்திற்கு விடமாட்டோம், விடமாட்டோம்.
விவசாய நிலத்தை விமான நிலையத்திற்கு விடமாட்டோம், விடமாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடியல் அரசை கண்டிக்கின்றோம்.
விடியல் அரசை கண்டிக்கின்றோம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
விமான நிலையம் வேண்டாம்.
விமான நிலையம் வேண்டாம்.
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
விவசாயத்தை அழிக்காதே.
விவசாயத்தை அழிக்காதே.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.